இந்த 2021ல எப்படி உங்களை நாங்க முன்னாள் முதலமைச்சர் ஐயா டாக்டர் கலைஞர் ஐயா அவர்களை நினைத்து அவருடைய ஆட்சி தமிழ்நாட்டிலே மலர வேண்டும் என்று நாங்கள் எண்ணி உங்களுக்கு அனைவருக்கும் நாங்கள் ஓட்டு செலுத்தி, நீங்கள் வந்தால் ஒரே கையெழுத்து, முதல் கையெழுத்து எங்களுடைய பணி நிரந்தரம் செய்தோம் என்று அந்த நம்பிக்கையோடு உங்களை வாக்களித்து இன்று உங்கள் முதலமைச்சர் என்ற அந்த பதவியை அழகு பார்த்து இன்று வரை 4.5 வருஷம் ஆயிடுச்சு ஐயா. இது நாள் வரைக்கும் 4.5 வருஷம் ஆயிடுச்சு. இன்னும் ஒரு 6 மாசம், 6 மாசம் கூட இல்லை, நான் 3 மாசம் தான் இருக்கு. ஏதோ இந்த கடைசி தருணத்துல எங்களுக்கு ஒரு இந்த ஒரு 10 நாட்களுக்குள்ள ஐயா உங்க மனசை வச்சு எங்களுடைய பல்நோக்கு மருத்துவமனை பணியாளர்களை உங்களுடைய பொற்கரங்களாலே எங்களுடைய பணி நிரந்தரம் உங்களுக்கு வழங்கப்படும் அப்படின்னு சொல்லி 5 வருஷத்திலேயே முடிச்சவங்களுக்கு எல்லாருக்கும் அந்த 10 வருஷம் இருந்தாலும் 5 வருஷத்துல அந்த பணி நிரந்தரம் செய்யப்படும் என்று அன்பு தோழர் தோழிகளே, அந்த பேரிகேடுக்கு வெளியே ரோட்டு சைடு இருக்கிற அனைத்து தோழர் தோழிகளும் தயவு கூர்ந்து நம்மளுடைய போராட்ட களத்துக்கு தயவு கூர்ந்து அமர்ந்து ஒத்துழைப்பு தரும்படி நான் வேண்டிக் கேட்டுக்கொள்கிறேன். அதே போல காவல்துறைக்கு எந்த ஒரு தொந்தரவும் நீங்க கொடுக்காதீங்க. தயவு கூர்ந்து நமக்கு பர்மிஷன் கொடுத்து இன்னும் நம்மளுடைய போராட்டம் வெற்றி பெற அவர்களுடைய பொற்கரங்களில் தான் நமக்கு தயவு கிடைக்க வேண்டும் என்று நீங்கள் எண்ணி பாருங்கள். அவங்களுக்கு எந்த ஒரு போக்குவரத்து இடைஞ்சலுக்கும் அவங்க மனம் புண்படும்படி யாரும் நடந்து கொள்ளாதபடி இந்த நேரத்தில் கூட உங்களை தாழ்மையோடு நம்ம தோழர் தோழி அனைவரையும் நான் கேட்டுக்கொள்கிறேன். அனைவரும் அமர்ந்து நம்ம என்ன நோக்கத்துக்காக வந்திருக்கோமோ, நம்ம என்ன ஒரு போராட்டத்து களத்துக்காக வந்திருக்கோமோ, ஒவ்வொரு குடும்பங்களுடைய சூழ்நிலையை சிந்திச்சு செயல்படுங்க. அவர்கள் குடும்பத்தை மட்டும் நினைங்க முதல்ல. யார் அப்ப நினைக்கிறது பின்னாடி விஷயம். தன்னுடைய குடும்பங்களை நீங்க நினைச்சு நம்ம என்ன நோக்கத்துக்காக வந்திருக்கோங்கிறத எண்ணி பார்த்து தயவு கூர்ந்து எல்லாருமே பேரிகேடுக்கு உள்ளார வாங்க. யாரும் வெளியே ரோட்டு சைடு நிக்க வேணாம். உங்கள் அன்போடு கூட நான் அனைவரையும் நம்மளுடைய பல்நோக்கு மருத்துவமனை பணியாளர்களுடைய நலச்சங்கத்தின் சார்பாக நான் கேட்டுக்கொள்கிறேன். அதே போல நம்மளுடைய பணி நிரந்தரத்தை ஐயா முதலமைச்சர் ஐயா அவர்கள், அதே போல நம்மளுடைய துணை முதல்வர் ஐயா உதயநிதி ஸ்டாலின் ஐயா அவர்களும் எத்தனை பேருக்கு உங்களுடைய பொற்கரங்களிலே பணி வழங்கி இருக்கிறீர்கள். ஆனால் எங்களுடைய பல்நோக்கு மருத்துவமனை பணியாளர்களுடைய இந்த பணி நிரந்தரம் என்று ஒற்றை கோரிக்கைக்காக சென்னையை நோக்கி வந்து இந்த ராஜ ஸ்டேடியம் மைதானத்திலே நாங்கள் காத்திருக்க வேண்டிய சூழ்நிலை இல்லாத நீங்கள் செய்திருந்தால் எங்களுடைய மனம் இன்னும் மகிழ்ச்சியோடு கூட நாங்கள் இன்னும் உற்சாகத்தோடு எங்களுடைய பணியை தொடருவோம். ஆனால் இந்த நேரத்தில் எங்களை இந்த போராட்ட களத்திலே உங்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும் என்று இந்த மாபெரும் போராட்டம் நடக்கிறது. இந்த போராட்டத்தில் கலந்து கொண்ட அனைவருக்கும் எங்களுடைய பணி நிரந்தரத்தை செய்து கொடுக்க தமிழக முதலமைச்சர் ஐயா அவர்களை இருகரம் கூப்பி கேட்டு வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நான்லாம் அப்டேட் பண்ணிட்டேன் சார். வந்துனுக்குறாரு இப்போ தலைவர், இப்போ வந்துனுக்குறாங்க. இப்போ ஆஃபீஸ் போய் தான் வரோம். வந்துனுக்குறாரு. நம்மளுக்கு Chennai media, Chennai media news.
எதுவும் நகட்ட மாட்டேங்க, சும்மா மட்டும் எடுத்து போயிருக்கீங்க.
இல்லை, நீங்கள் உங்கள் வாட்ஸ்அப் நம்பர் தான் அனுப்புவோம். ஆ.
அப்படி எடுங்க, அப்படி எடுங்க. அண்ணே, மூஞ்ச ஃபர்ஸ்ட் மூஞ்ச உட்கார்ந்த
வெளிச்சம் பார்த்தாலே தெரியாது.
கருப்பு தானே தெரியும் என்னைக்கும். நான் கருப்பு
ஒரே கருப்பா இருக்கும். வந்துட்டாங்க பாருங்க.
அந்த பென்ஷன் உங்களுக்கும் சேர்த்து தான் இன்னைக்கு பாஜக கொடுத்து வந்தோம். பென்ஷனே இன்னைக்கு இல்லாமல் இருக்கு, குறைஞ்சபட்ச பென்ஷன் கொடுக்கணும்னு சொன்னது இன்னைக்கு பாஜக கொடுத்துருக்கு. அதனால் இது வந்து எப்படின்னா டைரக்டர் இப்போ வந்து ஐஏஎஸ் டைரக்டர் சிஎம் பேசுகிறார். இந்த மாதிரி பேச்சுவார்த்தை தான் பண்ணணும். நமக்கு ஒரு குழு போட்டு மொத்த கோரிக்கை கொடுக்கும்போது மொத்த கோரிக்கை வச்சு குழு போடுவாங்க. தலைமைச் செயலாளர் வந்து போடுவாங்க. அப்போ சிஎம் டேரக்டாக இருக்கும். இந்த மாதிரி விஷயத்தை டேரக்டாக போகவே போகணும். இன்னும் நீங்கள் 100 வருஷம் போகிறாங்கன்னா சிஎம் டேரக்டாக போகணும். துப்புரவு பணியாக செஞ்சாங்கன்னா அது கார்பரேட்டு ஹைகோர்ட் நீதிட்டாங்க. அதான் அது பண்ணாங்க. அதனால படிப்படியாக தான் போக முடியும். நான் பேசுறது போக முடியாது. ஏன்னா நீங்கள் நிர்வாகத்தில் இருக்கீங்க, தலைமை ஏற்றுக்கீங்க, நீங்கள் தான் அவங்களுக்கு வழிகாட்டு. தவறான வழிகாட்டுதலை கொண்டு போக முடியாது. அவங்களுக்கு ஆதங்கம் இருக்க தான் செய்யலாம். இந்த 13 வருஷம் நீங்கள் வந்து போகாத தான் பண்ணீங்க. ஏன்னா அரசினுடைய அழிய காரணம் தெரியுமா? உள்ள கம்யூனிஸ்ட் கட்சி உள்ள போடுறது, கட்சிக்காரங்க வருது, பாவம் போதுன்னு அவங்க நடத்திருப்பாங்க. எல்லா கட்சி தலைவர் வந்து ஆதரவு ஆதரவு பேச ஆரம்பிச்சேன் அன்னைக்கு கோர்ட்டு விட்டுருவாங்கன்னு தேவை சட்டம் அவங்க செய்து ஆகணும். அவங்க அதனால வரை கவனம் தான் இருந்தாங்க. அதனால வரை நமக்கு வந்து காவல்துறை பாதுகாப்பாக 13 நாள் பாதுகாப்பாக இருந்தாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க? இப்போ கூட மணி 5 மணி ஆச்சுன்னா 5 மணி மேலே இருந்தால் அரெஸ்ட் பண்ணி மணி என்னாச்சு? இவ்வளோ நேரம் விடுறாங்க. அரசில் பணியாற்றணுன்றதுக்காக தான் அவங்களுக்கும் அந்த ஒரு உரிய வழி. நீங்கள் தான் வந்து அதை எடுத்து போகணும். ஒரே நாளில் மட்டும் இங்கே இங்கெல்லாம் உட்கார இடம் கிடையாது. பப்ளிக் பிளேஸ் இல்லையா? தொடர் போராட்டத்துக்கு எங்கேயுமே கிடையாது. நீங்கள் முந்தைய டிபிஐ வளாகம் இருந்தது, டிபிஹெச் இருந்து அப்போல்லாம் பண்ணாங்க. இப்போ அங்கே கூட பண்ணல, கோர்ட்டு உத்தரவு வாங்கி பண்ணுறது அளவு இருக்கா? டிபிஐ கிடையாது, டிபிஐ கிடையாது. இங்கே வளாகத்தில் யாருமே இல்லை, சேப்பாங்க வளாகத்தோட கிடையாது. அப்படி இருக்கும்போது சட்டத்தை மீறி எப்படி செய்ய முடியும்? சட்டத்துக்கு உட்பட்டவர்கள் தான் நாம. போய் முதலமைச்சர் கழுத்தை நெருக்கி ஒரு சங்கம் வாங்கிட முடியுமா? முதலமைச்சர் தான் கையெழுத்து போடணுமா? இப்போ என்ன பண்ணீங்க? முதலமைச்சர் கிட்ட தான் முறையிடணும். அது சொன்னாலே வெட்டிக்கே அரெஸ்ட் பண்ணுவாங்க. அதனால இருக்கிற ஃபேக்டை புரிஞ்சுக்கணும். உங்களை சமாதானம் செய்யறதுக்கு இந்த அறிவிப்பு மூலமா உங்களுடைய இல்லை, இந்த அறிவிப்பு மூலம் உங்க ஸ்திரமான ஒரு ஸ்ட்ரைக்கை காட்டிருக்கீங்க. இவ்வளவு நேரம் வரல காட்டிருக்கீங்க. அவங்களும் தகவல் கேட்டுக்கிட்டே இருப்பாங்க மேலே. அவங்கள என்னாச்சு ஏதாச்சு என்னாச்சு போயிட்டே இருக்கும் தகவல். புரியுதா? அவங்க சொல்லிக்கிட்டே தான் இருப்பாங்க. அதுக்கு மீறி போச்சு என்ன பண்ணுவாங்க? அவங்க தன் கடமை செய்வாங்க. அது தடுக்க யாரால முடியாது.
சார் சொன்னது மாதிரி அவர் சொல்றாரு, நாங்கள் சொல்லுவோம்னு சொல்றாரு. நாங்கள் சொன்னா மிரட்டு.
இல்லை, வேற நம்ம தொடர்ந்து 35 வருஷம் பாதுகாப்பு எங்களுக்கு பாதுகாப்பே நீங்க தாங்க.
சார், இன்னைக்கு நேற்று நாங்கள் போராட்டம் நடத்தல.
எங்களுக்கு பாதுகாப்பு நீங்க தான். நான் இந்த 13 வருஷம் மறந்துடுங்க. இப்பதான் நீங்க எங்கிட்ட வந்துருக்கீங்க.
இன்னைக்கு தான் வந்திருக்கிறீங்க. வந்த உடனே ஒரு பெரிய போராட்டத்தை வந்து அறிவிச்சு செஞ்சாச்சு.
நாங்க ஸ்டெப் பை ஸ்டெப்பை தான் கொண்டு போக முடியும். இதுக்கு முன்னாடி தான் கட்சியுடைய வந்து பண்ணிட்டாங்க.
இது போல எனக்கு தினத்துக்கு செஞ்சதே கிடையாது.
அவங்க வார்டு இப்பதான் கவர்மெண்ட் சேர்த்துருக்கு.
15 லட்சம் பேர் இருக்கிறாங்க OHT தமிழ்நாடு ஃபுல்லா.
அந்த உடனே ரெண்டு பேச்சுவார்த்தை
தனியார் ஆர்ப்பாட்டம் பண்ணவே இல்லை.
இப்பயும் பண்ணுவோம்.
கொடுத்து நீங்கள் கூப்பிட்டு போய் அவங்க 6 பேர் நீங்கள் போய் சந்திக்கிறீங்க.
சார்கிட்ட பேசி அதை
தனிப்பட்ட முறையில் இந்த 6 பேர் சந்திக்க முடியுமா? பண்ணதுனால தான் சந்திக்கிறீங்க.
எல்லா டிவி நியூஸ் தினகரன் எல்லாம் வந்துச்சு.
எல்லாத்துலேயுமே
மாலை மலர், தினகரன் ரிப்போர்ட் எல்லாமே.
ஆமாம், ரொம்ப முடிச்சிட்டோம். ஏன்னா அதில் முறையாக இருந்துச்சுங்க சார். 6/9 வந்து மாவட்டம் தோறும் களப்பணி நடத்தணும் போராட்டம். 10/10 மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு ஒரு நாள் கோரிக்கை ஆர்ப்பாட்டம் 5 மணிலேருந்து 6 மணி. அதுக்கு அடுத்து 15ஆம் தேதி வந்து காலவாய்ப்பு வேலை நிறுத்தம். இன்னைக்கு மக்கள் கூட்டம் முடியும். நம்ம போராட்டம் ரோடு நடத்திருந்தா போதும். நாராயண வேலை நம்ம வந்து வருத்திக்கிறது தான். சம்பளமெல்லாம் வேலை இருக்கும், 10 நாள் சம்பளம் 8 நாள் சம்பளம் கிடையாது. அப்படி காட்டுவோம் நம்ம திறமை. ரோட்ல வந்து மறியல் பண்ணிட்டு நம்ம இல்லைன்னா அரசியல்வாதியே
இந்த ஒரு 2 மதிக்கிறார் நம்ம கூட இணைப்பு சங்கர்கள்.
இதுவே அதிகாரிகளுக்கு வெறுப்பு உண்டாகும். நம்ம பேசணும், நம்ம கட்டுப்படல அப்படின்ற எண்ணத்துக்கு போயிடக்கூடாது. போராட்டம் எதுங்க? போராட்டம் எதுக்கு? நன்மை பெறுறதான். இப்போ இந்த மாதிரி பேசுறாங்க, மேலே போகணும், மேலே போகும் இல்லையா? இதுக்கு அடுத்து அவங்களுக்கு போராடி இப்போதான் கொஞ்சமாக சம்பளம் வாங்கிட்டு இந்த மாதிரி இப்போதான் வந்து அமைச்சருக்கு அடுத்த 10-15 நாளுக்கு ஏற்பாடு பண்ணி அவருக்கு அது நீங்கள் காவல்துறையில நம்ம போட்டு அவங்களும் உறுதுணையாக இருப்பாங்க. முறையாக போயிட்டு அப்புறம் சிஎம் எடுத்த உடனே ஒரே நாளில் யாருமே பிரச்சனை இல்லை. நீங்கள் 13 வருஷத்துக்கு நினைச்சு நினைச்சு நீங்கள் பேசலாம், புரியுதா உங்களுக்கு? 13 வருஷம் நினைச்சீங்கன்னா இங்கே வந்து
வேற எங்க சார்?
அரசால் அங்கீகரிப்பு சங்கத்தில் வந்தீங்கன்னா முறையை இது வரையறுக்கப்பட்டதுங்க. நீங்கள் இது வந்து தாலி கட்டாத பொண்டாட்டி கூட சுற்றி இருங்க, தாலி கட்டாத பொண்டாட்டி சுற்றி பிடிக்குங்க.
இல்லை இல்லை, நீங்க சொல்றதெல்லாம் எனக்கு தெரியுது.
இப்போ தாலி கட்ட பொண்டாட்டி எங்களுக்கு வரையறை இது மீறி போக முடியாது. அரசாங்கத்தில் சட்டம்னு ஒன்று இருக்குது. அங்கீகாரம் கொடுத்தாங்க, அந்த அங்கீகாரத்துக்கு இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி தான் பண்ணணும், இந்த மாதிரி தான் செய்யணும். இன்னைக்கு வந்து பென்ஷன் பேச்சுவார்த்தை நடத்தினா அது கவர்மெண்ட் டைரெக்டாக முடிஞ்சு போகும். டைரெக்டாக ஐஏஎஸ் வந்து சிஎம் போகணும். இந்த மாதிரி நிலையை உருவாக்கணும். இந்த மாதிரி நிலையை உருவாக்கணும்னா அமைச்சர்கிட்ட போனோம்னா அமைச்சர் வந்து துறைவாரியில் உள்ள எல்லா அதிகாரியும் கூப்பிட்டு நம்ம பேச்சுவார்த்தை நடத்தினா தான் அன்றைக்கி தான் முடிவு. இதுதான் உண்மையான தீர்வு. நம்ம செக்ரட்டரியை பார்த்தோ இல்லை டிபிஹெச்சை பார்த்தோ நடக்காது. அது ஆரம்பம். ஒவ்வொரு படியாக மேலே போனாலும் இவங்க எல்லாரும் சேர்ந்து பேசுவாங்க. அந்த அமைச்சர் இருக்கணும், டிபிஹெச் அதிகாரி இருக்கணும், இதுதான் உங்களுக்கு இவங்கெல்லாம் இருந்து இப்படி தான் பேச்சுவார்த்தை நடத்தி அதில் வந்து நம்ம லெட்டர் கொடுக்கணும். அந்த எழுத்து நான் அன்னைக்கு கூட என்ன சொன்னேன், எழுத்துப்பூர்வமாக கொடுத்தா நீங்கள் வந்து ஒத்துங்க, எழுத்துப்பூர்வம் கொடுக்கலாம் நடக்கும்னு சொல்லிட்டு வந்துருங்கன்னு சொன்னேன். எழுத்துப்பூர்வம் கொடுக்கல வந்துட்டீங்க, முடிஞ்சு போச்சு. இப்போ இந்த ரெண்டாவது இது இப்போ தெரிவிச்சோம். அனைத்து பத்திரிகை தொலைக்காட்சிகள் இதை வச்சு நம்ம மினிஸ்டரை பார்ப்போம். நீங்கள் நிர்வாகி வாங்கன்ற
நம்ம பல்நோக்கு மருத்துவமனை
அந்த சைடில் ஆதரவு கொடுத்துருக்கோம், சரிங்களா?
இந்த டிசிஷன் வந்து இந்த பொதுத்துறையா வந்து மாற்றி பொது சங்கத்தில்
சங்கம் பாராமல் நீங்க அன்னைக்கு பேசுற கலந்துறீங்க சொன்னா லெட்டர் கூட வந்துருக்கல உங்களுக்கு?
தம்பி பாருன்னு
இல்ல இல்ல இல்ல,
ஒற்றுமை நமக்குள்ள இருக்கணும், தங்க தம்பி பாராமல் அப்படின்றதுக்காக நான் சொல்ல வரேன்.
அது இருந்தாதாங்க நடக்குங்க. நான் என்ன சொல்றேன்னா, நான் இன்னும் சொல்றது கேளுங்க. இந்த 3800 பேருக்கும் அந்த அக்கறை இருக்கும். நீங்க காண வாங்கி முடியாது. 3000.
ஒற்றுமையா இருக்கணும் அப்படின்றத நம்ம சொன்னோம். இதுல என்ன அப்படின்னா, எங்க செக்ஷன் எல்லாருக்குமே தெரியும்.
அதுக்கு முன்னாடி பல சங்கம் போராட்டம் நடத்திருக்காங்க. இந்த பேரிகேடிங் வந்து அமைச்சரால் ஏற்றுக்கொள்ளப்பட்டது தான். சாராயத்துக்காரர்கள் ஓப்பன் ட்ரான்ஸ்பரன்சியை அளவுக்கு இருக்கிறது.